வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 184, மன்னிக்கவும் 185. சூழ்நிலையின் சிறப்பு. ஆடு மாடுகள் பயிரை மேய்ந்திடாது, அவைகளெல்லாம் பண்ணையிலே இருக்கும் வாழும். வீடுகளோ நிலவலத்திற்கேற்றவாறும் வெப்ப தட்ப நிலைமைகளுக்கு ஏற்றவாறும் ஓடு, தளம், ஓலை, விழல் இவற்றால் மூடி உடல் நலத்திற்கு ஏற்றபடி அமைத்து கொள்வோம். காடுகளினூடேயும் சாலை தோன்றும். காய்கறிகள் திறந்த வெளி எங்கும் உண்டாம். இன்றைக்கு பாடுபட்டு பயிர் வளர்க்கும் விவசாய பெருமக்கள் ஆடு மேய்ந்து விட்டது, மாடு மேய்ந்து விட்டது என்று பரிதவிக்கின்ற காட்சியை காண்கிறோம். ஆனால் அன்றைக்கு ஆடுகளும் மாடுகளும் பண்ணைகளிலும் காடுகளிலும் மட்டும்தான் மேயும், அங்குதான் அவை வாழும். எனவே பயிர்களோ செடிகளோ மரங்களோ இவற்றால் பாதிக்கப்படாது. மிக அற்புதமாக மரங்கள் பயிர்கள் வளர்ந்து விளைந்து மக்களுக்கு பயன் தரும். உலகம் முழுவதும் மக்கள் வாழ்க்கை வசதிக்காகத்தான் வீடுகள் கட்டப்படும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வீடு ஸ்டேட்டஸ் சிம்பல் மாதிரி ஆயிடுச்சு. அரண்மனை போல வீடு கட்டிக்கொண்டு அதை பராமரிக்கிறதுக்கு 10 வேலைக்காரங்க. இது ஒன்றும் அந்த காலத்தில் இருக்காது. உலகம் முழுவதும் வேண்டுமானால் அந்த நாட்டினுடைய தப்ப வெப்பம், வெப்பம் நமக்கு தெரியும் சூடு, தட்பம் என்றால் குளிர்காலம். அந்த நாட்டினுடைய அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு சூழ்நிலை வெப்ப தட்ப நிலைக்கு ஏற்பத்தான் வீடுகள் கட்டுவாங்க. ஓடுகள் போடலாம் அல்லது கூரை போடலாம், மரங்கள் மூலமாக கட்டலாம். எல்லா இடத்திலும் கான்கிரீட் தான் போடணுங்கிறது தேவையில்லை. வீடுகள் என்பது மனிதர்கள் உடல் நலத்திற்கு சுகாதார வசதிக்கு ஏற்றபடி அமைய வேண்டும். இதுதான் முக்கியமான கருத்தே தவிர யார் ஒருவரும் பிரம்மாண்டமான வீடுகள் கட்டிக்கொள்வதற்கு அன்று சூழ்நிலையே இருக்காது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், கம்யூனிட்டி லிவிங் என்று மக்கள் சேர்ந்து வாழும் பொழுது கணவன் மனைவி ஒரு தம்பதிகள் வாழ்வதற்கு 10க்கு 10 அறை தான். அந்த அறை அந்த நாட்டினுடைய சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப அமைந்திருக்கும். மற்றபடி மக்கள் அனைவரும் உடல் நலத்தோடு சுகாதாரமாக வாழ்வார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.